தாயுடைய கருமுட்டை ஒன்றே ஒன்றுதான். இது தாயுடைய கருமுட்டை ஓவம். ஆனால் ஆண் அணுக்களோ 8 கோடி அணுக்கள் முதலாக 12 கோடி அணுக்கள் ஒரு சமயத்தில் உருவாகின்றன. அதாவது நீங்கள் பார்த்தீர்களானால் ஆண் அணுக்கள் பெண் முட்டைக்கருவை நோக்கி வேகமாக வருகின்றன. நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், இவையெல்லாம் ஆண் அணுக்கள். ஒரே சமயத்தில் வெளிப்படும் விந்து அணுக்களில் கோடிக்கணக்கான ஆண் அணுக்கள் இருக்கின்றன. தெரிகிறதா? கோடிக்கணக்கான ஆண் அணுக்கள். இந்த கோடிக்கணக்கான ஆண் அணுக்களில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இந்த கருவோடு இணையக்கூடிய சக்தி படைத்ததாக இருக்கின்றது. இனம் இனத்தோடு சேர வேண்டும். முறையான வளர்ச்சிக்கும் நீடித்த நல்வாழ்வுக்கும் பணிவான வாழ்வுக்கும் தான் எந்த தகுதியில் இருக்கின்றமோ அந்த தகுதியை உணர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை முடிப்பதற்குமாக இந்த இரண்டும் ஒன்று சேரக்கூடிய அந்த ஒரு தருணம் கருத்தரிக்கக்கூடிய தருணமாகும். என்னுடைய கருவும் தாயுடைய கருவும் ஒன்றிணைகின்றன. கரு என்பது மனதில் கொண்டிருக்கக்கூடிய வேகமாகும். நன்மைக்கு நன்மையும் தீமைக்கும் தீமையுமான அந்த கருவாகும். இந்த கருவின் வளர்ச்சியில் தான் என் இருதயத்தில் நான் எந்த ஒரு சந்ததியை பெற வேண்டும் என்று கொண்டிருக்கின்றேனோ, என்னுடைய உறவானது வெறும் சுகத்தின் அடிப்படையிலான தாம்பத்திய உறவு அல்ல. நாளைய என் சந்ததியினர் எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த கருவை கொண்டு நான் என்னுடைய தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரம், தகுதிமிக்க அந்த நேரம், அந்த தருணம் மிக இயற்கையான தருணமாகவும் உன்னதமான தருணமாகவும் அது ஒரு போற்றி பாதுகாக்க வேண்டிய புனித தருணமாகவும் இருக்க வேண்டுமே தவிர வெறும் சுகத்தின் அடிப்படையிலான உடல் சேர்க்கையின் தருணமாக அது இருக்குமானால் தாயிடத்தில் அந்த கருவினுடைய தரம் குறைகிறது. உடலின் சுகம்தான் முக்கியம் என்று இருக்கும் பொழுது தாயிடத்தில் இந்த கருவின் தீர்க்க தரிசனம் குறைகின்றது. இருக்கக்கூடிய 120 12 கோடி அணுக்களில் எந்த ஒரு அணு இதே தரத்தை கொண்டிருக்கின்றதோ இது மட்டும்தான் இதை இணைய முடியும். இந்த ஒரே ஒரு அணுவானது கருவின் தரத்தை கொண்டிருக்கக்கூடிய அதே தரத்தையும் அதே சுகத்தையும் மட்டுமே அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆண் அணுவானது இதனுடன் இணைகின்றது, கருத்தரிக்கிறது. மற்றவையெல்லாம் நீங்கிவிடுகின்றன. மற்ற அனைத்தும் நீங்கிவிடுகின்றன.
ஒரே ஒரு அணு மட்டும், இதோ இந்த அணு மாத்திரம் உள்ளே செல்கின்றது, மற்ற அணுக்கள் நீங்கி விடுகின்றன. இது கரு உருவாகும் முறையாகும். ஒரு பெண்ணின் கருவானது ஆத்மார்த்தமான உன்னதமான இருதயத்தை கொண்டிருக்கூடிய நிலையில் எனக்கு இப்படி மகத்துவம் வாய்ந்த ஒரு மகன் வேண்டும், ஒரு சந்ததி வேண்டும் என்று விரும்பும் பொழுது இந்த கருவின் தரமானது ஆக உயரத்தில் இருக்கின்றது, உச்சத்தில் இருக்கின்றது. ஆனால் ஒரு ஆணுக்கோ உடல் சுகத்தின் அடிப்படையில் மட்டுமே கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாம்பத்திய உறவில் வெளியாகக்கூடிய அனைத்து ஆணணுக்களும் இந்த தகுதிக்கு மிகவும் குறைவானவை. எனவே எவ்வளவுதான் சரியான அமைப்பில் இருந்தாலும் சரி, இந்த 8 கோடி 12 கோடி அணுக்களும் அதனுடைய தரத்தில் குறைந்ததாகவும் அதனுடைய வேகத்தில் குறைந்ததாகவும் அல்லது அது பலகீனமானதாகவும் இருக்கும். அந்த தருணத்தில் தரமிக்க இந்த ஒரு கருவை அதனை கருத்தரிக்கக்கூடிய சக்தியானது அந்த ஆணணுக்களுக்கு இல்லாமல் போவதன் காரணமாக சில நாள்கள் கடக்கின்றன. ஒரு வருடம் 2 வருடம் என்று கடக்க ஆரம்பிக்கின்றது. இப்பொழுதுதான் முதல் முறையாக எனக்கு சந்ததி வேண்டுமே என்ற அந்த புனிதமான எண்ணத்தை இருவரும் கொள்கின்றார்கள். 4 பேர் என்னை சுற்றி இருப்பவர்கள் நன்றாக என்னை பற்றி பேசவில்லை, எப்பொழுது என்று கேட்டு உயிரை வாங்குகிறார்கள் என்ற நிலைமை இப்படி ஆகிவிட்டதே என்று தாங்கள் பரிதாபத்திற்கு உரிய நிலைக்கு ஆகப்படும் பொழுதுதான் அந்த உடல் சுகங்கள் நீங்கி உண்மையான கரு உருவாகின்றது. எனக்கு ஒரு சந்ததி வேண்டும். இந்த உண்மையை கொண்டு இப்பொழுது கருக்கள் மீண்டும் ஆண் அணுக்களும் சரி பெண் கருவும் சரி மீண்டும் அதனுடைய தனித்தன்மையான உறுதியான இயற்கையின் அமைப்பை கொண்டிருக்கக்கூடிய தரமான வாழ்க்கை வாழ்வதற்குரிய அந்த பண்பை கருத்தரிக்க ஆரம்பிக்கின்றது. இந்த இருதயத்தினுடைய கருவிலிருந்து உருவாகக்கூடிய இந்த முட்டை, அந்த முட்டைக்கான வளர்ச்சி, அந்த வளர்ச்சிக்கான உறுதி, அந்த உறுதியில் இருக்கக்கூடிய பரிசுத்த தன்மை, புனிதத்தன்மை அனைத்தும் சேர்ந்து அந்த கரு உருவாகும் பொழுது இதே சூழ்நிலையில் ஆணும் கணவனும் எனக்கும் குழந்தை வேண்டுமே என்ற அந்த இயக்கத்தில் உடல் சுகங்களை மறந்து ஆத்ம சுகத்திற்காக ஒன்று வேண்டும் என்று விரும்பும் பொழுது அவர்களுடைய அந்த ஆணுடைய ஆண் அணுக்களும் தகுதி வாய்ந்த வீரியத்தை அடைகின்றன. இவை இரண்டும் இப்பொழுது எந்த ஒன்றும் சேர ஆரம்பிக்கின்றன. எனவே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், 12 கோடி அணுக்களில் ஒரே ஒரு அணு மட்டும்தான் கருவை இணைத்து கருத்தரிக்கக்கூடிய அந்த காரியத்திற்கு இணையான ஒரு தகுதியை கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் இப்பொழுது அறிய வேண்டும். எந்த கவலையும் இல்லாமல் அறியுங்கள். ஆணும் பெண்ணும் இணைகின்றார்கள், ஆனால் கரு உண்டாவதில்லை. ஏன்? இதுதான். எப்பொழுது தகுதி இல்லாமல் ஒரு மிகவும் பலவீனப்பட்ட ஒரு ஆண் அணுவானது ஒரு பெண் கருவோடு, பலவீனமான பெண் கருவோடு இணைகின்றதோ, அதாவது சந்ததி வேண்டும் என்பதற்கு பதிலாக ஊருக்கு காட்ட ஒரு பிள்ளை வேண்டும் என்ற பெருமையை கொண்டு யார் தங்களுடைய குழந்தையை எதிர்பார்த்திருக்கின்றார்களோ, கருமுட்டையும் சரி பலவீனமானது, ஆண் அணுவும் சரி பலவீனமானது. எனக்கு சந்ததி வேண்டுமே என்று யார் தன்னுடைய தேவைக்காக உணர்கின்றார்களோ அப்பொழுது இரண்டும் பலமிக்கதாக ஆகின்றது. எப்பொழுதுதான் அவர்களுக்கு குழந்தை பிறக்க கூடிய ஒரு தகுதியில் அவர்கள் அமைகின்றார்கள்.